வாங்க இன்றைக்கி ஜாப்பனீஸ் ஆம்லேட் பார்க்கலாம். நான் அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டையை வெள்ளைக்கருவு தனியாக மஞ்சள் கருவு தனியாக பிரித்து வைக்கணும். பாருங்கள், எல்லோ தனியாக எடுத்து வச்சுருக்கேன், ஒயிட் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒயிட்டை நல்லா பீட் பண்ணணும். ஒயிட்டை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். சால்ட் கொஞ்சம் போட்டிருக்கிறேன் இதில். எல்லோ கொஞ்சம் பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம் ஆம்லேட். நான் பட்டர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இப்போ எல்லோ ஊற்றுறேன் பாருங்க. இப்போ அப்படியே திருப்பி போடணும். இப்போ இந்த ஒயிட்டை மேலே அப்ளை பண்ணுறோம். இப்போ கொஞ்சம் மேலே அப்படியே பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். வாங்க ஜாப்பனீஸ் ஆம்லேட் ரெடி. பாருங்கள், வாங்க இந்த ஜாப்பனீஸ் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நீங்கள்.